அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 30ஆம் தேதி, அதாவது 13/5/2025 ஆண்டு மே மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயம் என்ன, இதை தாண்டி இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும். அந்த வகையில இந்த நாள் சிம்ம ராசிக்கு ஒரு வார்த்தையில சொன்னாக்க அமைதி நிறைந்த நாளா இருக்க போகுது. அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சில வருடங்களா அப்படிதான் இருக்கும். இப்ப பார்த்தாலும் கோவப்படுறான், கத்துறான், அப்படி பண்றான், இப்படி பண்றான், கத்துறா, கோவப்படுறா, அப்படி பண்றா, இப்படி பண்றா, ஆச்சு பூச்சின்னு இது பண்ணிட்டு இருக்கிறா, எடுத்தவங்க அவத்தன்னு பண்ணிட்டு இருக்கா, இப்படி பல பேர் பல வகைகள்ல பேசின காலம் போய் என்னன்னே தெரியல, கமுக்கமா இருக்கான், என்னன்னே தெரியல, ரொம்ப அமைதியா இருக்கா, இப்படி மத்தவங்க நம்மளை வாயில்லாத பூச்சி மாதிரி பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வேதனைகளை கூட வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு தான் வருத்தத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நிலை இப்படியே நீடிச்சிருமா? கடவுளை, என்னைக்குதான் நான் பழைய மாதிரி இருக்க போறோம்? ஆனா நான் இப்படி இருக்கிறதா மத்தவங்களுக்கு நல்லது. பழைய மாதிரி ஆரம்பிச்சேன்னு வையே ஒருத்தங்களும் வாழவே முடியாது அப்படின்ற அளவுக்கு கோபங்களும் நம்ம மனசுக்குள்ள ஒரு ஓரமா இருக்கதான் செய்யுது. ஆனா இப்போ சில காலமா ரொம்ப அமைதியா இருக்கும். இந்த நாள் வந்து அமைதியா இருக்குங்கிறது எங்களுக்கு புதுசு இல்லம்மா. எங்களை எல்லாரும் அப்படிதான் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என் கஷ்டங்கள்லாம் அந்த கடவுளுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. மேலும் மேலும் அந்த கடவுள் வந்து எங்களை தோற்றம் அப்படி இருக்கிறதுனால நாங்களே சந்தோஷமா இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த கடவுளே மறந்துடுச்சு போல. அதான் ஒரு சிலர் காசு எண்ணி வைக்கிறப்போ தவறுதலா கம்மியா எண்ணி வச்சிடறாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்களுக்கு கஷ்டங்களை எண்ணி வைக்கிறப்ப மட்டும் அதிகமா எண்ணி வச்சுட்டாரு போல. புரியுதுங்களா? மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையும் இவன் நல்லா தாங்குவான் போலயா அப்படிங்கிற மாதிரி சேர்த்து கொடுக்குறாரு போல. இல்லைங்க சிம்ம ராசிக்காரங்களே, மனசு அமைதியா இருக்கிறப்போ இந்த மாதிரி தெய்வங்கள்கிட்டயே நம்ம ஒரு சில விஷயங்களை நக்கலா பேசுற மாதிரிதான் இருக்கு இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சிம்ம ராசிக்காரங்க தெய்வத்துக்கிட்ட இந்த மாதிரி பேசினா தெய்வம் கோச்சிக்காது. ஏன்னா உரிமையோட பேசுற இடத்துல உண்மை இருக்கும் இல்லையா? சோ அந்த வகையில இந்த நாள் நிச்சயமா மோசமா இருக்காதுங்க. அமைதியா இருக்கீங்க அப்படின்னாவே அது சாந்தம்னு கூட வச்சுக்கலாம். சந்தோஷத்துல சாந்தமா இருக்கீங்க கூட வச்சுக்கலாம். புரியுதுங்களா? சோ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி இன்னைக்கு பல வழிகள்ல பல வகைகள்ல அனுகூலமான நாளா இருக்க போகுது. குறிப்பா பண தேவைகள் பூர்த்தியாகுது, பணப்புழக்கம் அதிகமாகுது. அதே போல உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கொடுத்த கடனை திரும்ப வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பணம் வெளியில இருந்தா கூட கடனா கொடுத்துருக்க மாட்டீங்க. சிம்மராசிக்கு என்னைக்குமே அது ஒத்து வராது. சப்போஸ் மற்றவங்களுடைய தூண்டுதலால அந்த மாதிரி கடன் கொடுத்திருந்தா கூட கேட்டு கேட்டு சலிச்சு போய் அது என் பணமே இல்லடா போடா அப்படின்ற மாதிரி விட்ட பணம் கூட இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணுங்க.
கொடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு பாருங்க. அதே போல எதிரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த இடையூறுகள் நீங்குது. உறவுக்காரங்க, நண்பர்கள் எல்லாராலுமே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. குறிப்பா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்கு விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். சரிங்களா? அம்மா, ஒரு விஷயத்த நீ மறந்துட்ட போலயே, இன்னைக்கு நாங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதை மறந்துட்டி அப்படின்னு சொல்றவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வம் யாருங்க? அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய தெய்வம். யாமிருக்க பயமேன்னு சொல்லிட்டு எப்பவுமே பக்தர்களுக்கு அருள் பாலிக்கூடிய தெய்வம் முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் இந்த நாளை பாதுகாக்க வந்திருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கான பாதுகாவலன்னு சொல்லலாம். ஸோ அதனால அதிகாலையில் எழுறோம், வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் பண்றோம். கட்டாயம் முருகப்பெருமானுடைய படம் இருக்கும். அந்த தெய்வத்திற்கு பூஜைகளை செஞ்சு, குறிப்பா அந்த தெய்வத்துக்கு உகந்த செவ்வரளி மாலை அதை சாற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லாத பட்சத்துல நல்லா வாசனை இருந்த மல்லிகை மலர்களை பயன்படுத்துங்க. வீட்டுல ஃபுல்லா தீபதூப ஆராதனை காட்டி கந்தசஷ்டி கவசம் படிச்சு, இல்லை கந்தசஷ்டி கவசத்தை ஒழிக்க செய்து வெற்றி உண்டு, வினை இல்லை, வேல் உண்டு, துணை உண்டு. வாழ்த்துக்கள்ங்க. குறிப்பா இந்த நாள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யறோம் இல்லையா, அவரு கூடவே அவருடைய அண்ணன் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய தடைகள் விலகும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பிள்ளைகளால ஆறுதல் அடைவீங்க. வியாபாரத்துல பற்று வரவுங்கிறது உயரப்போகுது. நட்பால ஆதாயம் உண்டு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மதிக்கப்படுவீங்க. வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கு. அதே போல உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை இன்னைக்கு நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. தம்பதிகளிடையே வாக்குவாதம் அப்படிங்கிறது வந்து நீங்கும். அமைதியை காக்கிறது தப்பிக்கக்கூடிய ஒரு வழியாவே பார்த்துக்கலாம். சிம்மராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வாழ்க்கை துணை கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அதே போல கொடுக்கல் வாங்கல்ல கராரா இருக்க பழகுங்க. பிள்ளைகளை வந்து நல்லா படிப்பாங்க. உணவு விஷயத்துலையுமே கவனம் தேவை. செலவு கொஞ்சம் அதிகரிக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது சுப செலவுகளாக தான் இருக்கும். சிக்கனம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே போல உங்க தனிப்பட்ட செலவுகளை தாண்டி ஆன்மீக செலவுகளுக்குமே இன்னைக்கு இடம் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் தாய் வீட்டுல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, பணம், நகையெல்லாம் வந்து சேரப்போகுது. அவசர தேவைக்காக நீங்க வாங்கிய கடனை கூட இன்னைக்கு அடைச்சிருவீங்க. ஆடல் பாடல் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் தரக்கூடிய நாள். அதே போல புதிய நண்பர்கள் யாராவது வராங்க அப்படின்னாக்கா கவனமா பழகுங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரிகள் இன்னைக்கு வந்து இடம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வாகனத்துக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. கூட பிறந்தவங்க உதவியா இருப்பாங்க. அதே போல மனைவி உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டி கோவப்படுத்துவாங்க. ஆனா அதுக்கு வந்து கோபப்படாம அமைதி காக்கிறது நல்லது. இது வந்து சிம்மராசி பெண்களா இருக்கீங்கனாக்க கணவர் வகையில கோபதாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமைதி காத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமை மட்டும்தான் இன்னைக்கு உங்களுக்கு பெரும் பாதுகாப்பா இருக்க போகுது. அதே போல எதிரிகள் வந்து அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. பிரிந்து போன தம்பதிகள் கூட இன்னைக்கு ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல யாருக்குமே உறுதிமொழி கொடுக்கக்கூடாது. வாக்குறுதின்னு சொல்றோம் இல்லையா, அது சுத்தமா கொடுக்கக்கூடாது. நான் உனக்கு அதை செஞ்சு தரேன், பண்ணி தரேன், அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஜாமீன் நின்று பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே பண்ணக்கூடாது. கொடுக்குவாங்கல்ல அதீத கவனம் தேவை. உறவுக்காரங்களா நலம் விசாரிக்க வருவாங்க. சேமிப்பு உயரும்.
வருமானம் உயரும், வசதி வாய்ப்புகள் பெருகும், பணப்புழக்கம் அதிகமாகும், புதிய ரக ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. அதே போல மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அலட்சிய போக்குகள் நீங்குது. உறவுக்காரங்க ஒரு சில வந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மெச்சி பேசிப்பாங்க. அதே போல உங்க நம்பிக்கைக்கு உரியவங்களை சந்தித்து எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீங்க. நட்பு வட்டம் விரிவடைது. வீடு மனை இதெல்லாம் வந்து உங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி அமைச்சக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல உயர்கல்வியில மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். சிலருக்கு வந்து புதிய இடத்துல வேலை கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு. அதே போல வழக்கறிஞர்களுக்கு சுபிக்ஷம் அடைய போறீங்க. அரசியல்ல நாட்டம் கூடுது, முகப்பொலிவு கூடுது, குடும்பத்துல அமைதி நிலவுது. மேலும் இந்த நாள குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விருந்தினருடைய வருகையினால வீடு களை கட்டும், அரசாங்கத்தால ஆதாயம் ஏற்படுது. வேற்று மத்தவர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. வியாபாரத்துல சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சில நுணுக்கங்களை கத்துப்பீங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாள் வெற்றியை பெறக்கூடிய நாளா தான் இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேல அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்க, ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையை சீக்கிரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வீட்டை சீரமைக்கிறதுல கொஞ்சம் அக்கறையும் காட்டுவீங்க. அடுத்ததா தாய் வழி உறவுகளால ஆதரவான சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகளை ஏற்று நடந்துப்பீங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனைகள் மனசுல வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பெரியவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உறவுக்காரங்கிட்ட உங்களுடைய மதிப்பு மேம்படுது. மனை வாங்குறது விற்கிறது இது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் சாதகமான சூழலையும் அமையுதுங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல அமைதி நிறைந்த நாளா தான் இருக்க போகுது. இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தனாக்கா சிறப்பான நாளுங்க. சரிங்களா? கணவர் வகையில கொஞ்சம் வாக்குவாதம் வருமே தவிர்த்து செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கு. இது சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா பெண்களுக்கு நல்ல வளர்ச்சியை பார்க்கக்கூடிய நாள். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. ஒரு மாதிரி எல்லாருமே உங்ககிட்ட சாதகமா ஆதரவா தான் நடந்துப்பாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு நீங்க அமைதியா இருக்கிறதுங்கிறதே என்னடா இது எப்பவும் போல இந்த நாள் மோசமா இல்லாம இவ்வளவு அமைதியா இருக்கே அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு நிறைவு இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பா நடக்கும். சரிங்களா? அடுத்த அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான நாளுங்க. உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் மேலிடத்துல பரிசீலிக்கப்படும். ஒரு சிலருக்குலாம் வந்து புதிய பொறுப்புகளையும் கொடுப்பாங்க. ஆல்ரெடி நல்ல பொறுப்புல தான் இருக்கீங்க அப்படின்னா கூடுதல் பொறுப்பையும் உங்களுக்கு சேர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட மாணவர்களுக்கு சிறப்பான நாள், ஒரு குறையும் சொல்ல முடியாது. விவசாய பணிகள்லாம் அற்புதமான லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சாதகமான நாள் தான். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறங்க. இதை தாண்டி இந்த நாள்ல நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஆதரவான நாள்னு சொல்லலாம். இதோட வரவாள் வளம் காணக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஒரு முயற்சிக்கு இன்னைக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சாதகமா முடியும். அடுத்தா பூர நட்சத்திரம். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் வியாபாரத்துடைய நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு ஆதாயம் காண போறீங்க. இதை தாண்டி ஒரு வரியில சொன்னாக்க எல்லாருமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். சாதகமான நாளுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்தார்கிட்ட அனுசரணையா நடந்துக்கிறது நன்மையை பல வகைகள்ல மேம்படுத்தும். இதோட பிள்ளைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள். மனசுக்கு நிம்மதியும் நிறைவையும் தரக்கூடிய நாள். உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றி பெறக்கூடிய நாள். சரிங்களா? ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாளாகவும் உங்களுக்கு அமைதிக்கு வழிகாட்டக்கூடிய நாளாகவும் இருக்கட்டும். வாழ்த்துக்கள்ங்க. தெய்வம் துணை.